நானே நன்னா.
அதைய தன்னே நன்னே நானே நன்னா. தானே நானே நன்னா.
அப்படி சொல்ல மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
அன்னையர் மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாஞ்சல்ல மயில மாட்டே வண்டியில மறி கொழுந்து வாங்கி வந்த.
எங்கட மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாஞ்சல்ல மறி கொழுந்து வாசத்துக்கு மயில ரெண்டு சிறுதம்மா.
ஆமாஞ்சல்லு மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
அப்படி சொல்ல கண்ணு ரெண்டு கரி கண்ணு மதுரை சந்தையில.
ஆமாஞ்சல்லு மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாஞ்சல்ல கனமதுரை சந்தையில அழகர் வளையம் வாங்கி வந்த.
ஆமாஞ்சல்லு மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாஞ்சல்ல கருவளையம் கலகலங்க அழகரி கல சிறுதம்மா.
ஆமாஞ்சல்லு மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாஞ்சல்ல பொள்ளாச்சி சந்தையில அழகொடியருவே வாங்கி வந்த.
ஆமாஞ்சல்லு மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாஞ்சல்ல பெரியருவே சந்தையில மாலை வாங்கி வந்த.
ஆமாஞ்சல்லு மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
அப்படி சொல்ல பெரியருவே சந்தையில அழகு மாலை வாங்கி வந்த.
ஆமாஞ்சல்லு மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
அப்படி சொல்ல மாலை வசத்துக்கு அழகொடியருவே சிறுதம்மா.
ஆமாஞ்சல்லு மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
அப்படி சொல்ல மைசூரு சந்தையில மச்சக்கால வாங்கி வந்த.
ஆமாஞ்சல்லு மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாஞ்சல்ல மச்சக்கால வண்டியில மல்லிகைப்பூ வாங்கி வந்த.
ஆமாஞ்சல்லு மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாஞ்சல்ல மல்லிகைப்பூ வசத்துக்கு மச்சக்கால சிறுதம்மா.
ஆமாஞ்சல்லு மாடு ரெண்டு மயிலவல்ல மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
தந்தையா தன்னே நன்னே நானே.
நன்னா, தன்னம் தானானே நானே நன்னா.
அவன் சொல்லு தன்னே நன்னே நானே நன்னா, தானானே நானே நன்னா.
தாம் தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம்.